அடுப்பு முன்னாடி ரொம்ப நேரம் நிக்காம கம்மி இன்கிரீடியன்ஸ் வச்சு குவிக்கா அதே சமயத்துல ஃபிளேவர்ஃபுல்லா ஒரு டிஷ் பண்ணணும்னா பொங்கல் தான் பெஸ்ட் சாய்ஸ். ஒரு வேரியேஷனுக்கு பச்சை பயிறு பொங்கல். 1/4 கப் பச்சை பயிறு, 3/4 கப் அரிசி 2 மணி நேரம் ஊற விட்டுருங்க. அரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். ஊறின அரிசி பச்சை பயிரை லோ ஃப்ளேம்ல 2 நிமிஷம் வதக்கிட்டு 3 கப் தண்ணி, ஒரு பச்சை மிளகா, சிட்டிகை மஞ்சள் பொடி. கொதி வந்தோடனே அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, 6 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிட்டு 1 நிமிஷத்துக்கு சிம் பண்ணிக்கோங்க. ஓசை அடங்கினோடனே நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டுட்டு 1 கப் சுடு தண்ணி, தேவைப்பட்டதுன்னா உப்பு, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை டேபிள் ஸ்பூன் நெய் சேர்ந்து வர வரைக்கும் குக் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குட்டி பீஸ் இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் நெய் சூடானோடனே தட்டி வச்சது 6 முந்திரி பருப்பு நல்லா வறுத்துட்டு தாராள பெருங்காயம் போட்டு மிக்ஸ் பண்ணி பொங்கல்ல சேர்த்தீங்கன்னா பச்சை பயிறு பொங்கல் ரெடி.